வாங்க, சிம்பிளான உருளைக்கிழங்கு சாதம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்சுட்டு ஒரு 3 டைம்ஸ் கிட்ட வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து வேக வச்சுக்கிறேன். ரைஸ் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வடிகட்டி தனியாக வச்சுக்கிறேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடுறேன் தனியாக. ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் உருளைக்கிழங்குல மிளகாத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சதை இந்த எண்ணெயில் போட்டு ஒரு 75% வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன் தனியாகவே. நல்லா வெந்துடுச்சு, ஒரு 75% வெந்துடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்குக்கு நான் ஆல்ரெடியே ஆட் பண்ணிட்டேன். அதனால் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சிடலாம். அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். கார மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்குல வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலா வாசனைலாம் போகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி கூட அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சு அப்படியே நல்லா நம்ம கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.